Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு வந்து நம்ம ஒரு புதிய ஒரு சீரிஸ் வந்து ஸ்டார்ட் பண்ணுறோம். NMMS எக்ஸாமில் நடந்த கொஷின்ஸை வந்து நம்ம எக்ஸ்பிளைன் பண்ணி வீடியோ வந்து போட போகிறோம், டீச் பண்ண போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த NMMS இதை பற்றி ஒரு சின்ன ஒரு இன்ட்ரோ வந்து கொடுத்துட்றேன். கொடுத்துட்டு கொஷினுக்கு வந்து போயிடலாம். இந்த NMMS exam ஓகேங்களா யாருக்கு அப்படின்னு பார்த்தோன்னா, இது வந்து ஒவ்வொரு வருஷமும் நடத்துவாங்க. எட்டாம் வகுப்பு மாணவர்களுக்கு நடத்தக்கூடியது. குறிப்பாக வந்து கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லான ஒரு எக்ஸாம். NMMS எக்ஸாம்னா national means cum merit scholarship scheme. ஓகேங்களா? இது வந்து ஒரு உதவித்தொகை ஸ்காலர்ஷிப்புக்கான நடத்தப்படக்கூடிய ஒரு தேர்வு எட்டாம் வகுப்பு அரசு பள்ளி மாணவர்களுக்கு. இந்த தேர்வில் செலக்ட் ஆகக்கூடிய மாணவர்களுக்கு பர் மந்த் ஒவ்வொரு மாசமும் எவ்வளோ தராங்க அப்படின்னு பார்த்தோம்னா அவங்களோட அக்கௌண்ட்டுக்கு ரூபாய் 1000. இது ரொம்ப ஒரு முக்கியமான ரொம்ப பயன்படக்கூடிய ஒரு ஸ்கீம். யாரும் மிஸ் பண்ணிடாதீங்க. கவர்மெண்ட் ஸ்கூல் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு குறிப்பாக சொல்கிறேன். இதை செலக்ட் ஆகிட்டீங்க, ஒன்ஸ் செலக்ட் ஆகிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு 9th, 10th, அதாவது 9ஆம் வகுப்பு, 10ஆம் வகுப்பு, 11ஆம் வகுப்பு அப் டு 12th வரைக்கும் 4 வருஷத்துக்கு 1000 ரூபாய் தருவாங்க. ஒரு வருஷத்துக்கு 12,000 ரூபாய் அப்படின்ற கணக்கு பண்ணி 4 வருஷத்துக்கு உங்களுக்கு மாதம் மாதம் 1000 ரூபாய், டோட்டலாக 48,000 ரூபாய் உங்களுக்கு ஸ்காலர்ஷிப் கல்வி உதவித்தொகை கிடைக்கும். நிறைய மாணவர்களுக்கு இதில் ஒரு அவேர்னஸ் இல்லை, இப்போதான் கொஞ்சம் கொஞ்சம் தெரிஞ்சுட்டு வராங்க. ஸோ இதுக்கு எப்படி நீங்கள் ப்ரிப்பேர் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நல்லா தெரிஞ்சு வச்சுக்கோங்க. நம்ம சேனலை ஃபாலோ பண்ணுங்க. புதுசாக ஸ்டார்ட் பண்ணி ஏற்கனவே 1-2 வீடியோ போட்டிருக்கோம். பட் எக்ஸாம் அப்போ போடுறதோடு சரி, இப்போ வந்து டீச் பண்ணி போடலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. இந்த எக்ஸாம் பற்றின அவேர்னஸ் நிறைய பேருக்கு இருக்கிறது இல்லை, அதனால நிறைய பேர் எழுதுறது இல்லை. நல்லா ப்ரிப்பேர் பண்ணி எழுதிங்கன்னா இந்த ஸ்காலர்ஷிப் வந்து உங்களுக்கு மாதம் மாதம் வரும். ஓகேங்களா? ஏன்னா படிக்கக்கூடிய ஸ்டூடெண்ட்ஸுக்கு மந்த்லி 1000 ருபீஸ் அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். ஓகேவா? ஸோ இந்த எக்ஸாமை பொறுத்த வரைக்கும் 2 எக்ஸாம் இருக்கும். சரிங்களா? ஒரே நாளில் நடக்கும். ஃபர்ஸ்ட் பேப்பர் 1 வந்து பேப்பர் வந்து பார்த்தீங்கன்னா மேட், மென்டல் எபிலிட்டி டெஸ்ட். அடுத்து மேட்டு சேட்டுன்னு 2 தேர்வு நடக்கும். ரெண்டுமே ஒரே நாளில் ஃபோர்நூன் ஆஃப்டர்நூன் நடக்கும். ரெண்டுமே வந்து உங்களுக்கு 90 மினிட்ஸ் நடக்கும், 90 நிமிடங்கள் நடக்கும். ஈச் 90 மார்க், 90 கொஷின் வரும். இது எதுலேருந்து வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நீங்கள் படித்த 6th 7th 8th இருக்கக்கூடிய புக்கில் இருக்கக்கூடிய கொஷின்ஸ் தான் மேக்ஸிமம் கவர் ஆகும். இந்த சேட்டை பொறுத்த வரைக்கும் நீங்கள் என்ன படிக்கணும்னா Tamil, English, maths, science and social science படிக்கணும். மேட்டு தான் நிறைய பேருக்கு டிஃபிகல்ட்டாக இருக்கிறது. மேட்டு தான் மென்டல் எபிலிட்டி டெஸ்ட்டு. இது முழுக்க முழுக்க மேக்ஸ் தான் வரும் உங்களுக்கு, மேக்ஸு அண்டு கான்செப்ட். ஓகேங்களா?
அது கணக்குன்னே சொல்ல முடியாது, சில அறிவுபூர்வமான கொஞ்சம் திங்க் பண்ணி எழுதுகிற மாதிரியான வினாக்கள் வரும். ஓகேங்களா? 90 மார்க் இதெல்லாம் நிறைய பேர் விட்டுறாங்க. நம்ம மேட்டை தான் ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஃபோக்கஸ் பண்ண போகிறோம் இந்த வீடியோ சீரீஸில். மேட் அண்டு சேட் ரெண்டுமே வந்து ஃபோக்கஸ் பண்ணுறோம். இதை நல்லா ஃப்ரீ தான், யாருனாலும் வந்து தொடர்ந்து நம்ம சேனலை ஃபாலோ பண்ணாலே போதுமானது. ஓகேவா? டோட்டலாக வந்து நம்ம ப்ரீவியஸ் இயர் மாடல் கொஷின்ஸ் டோட்டலாக டிஸ்கஸ் பண்ண போகிறோம். இதை மட்டும் பார்த்தீங்கனாலே நம்ம ஈஸியாக வந்து நீங்கள் ஸ்காலர்ஷிப் வாங்கலாம். ஸோ என்னால் முடிந்த அளவுக்கு நான் ஸ்டூடெண்ட்ஸ்க்கு ஹெல்ப் பண்ணணுன்ற ஒரு மைண்டில் நான் வந்து டீச் பண்ணுறேன். நிச்சயமாக வந்து உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி, இது 8th மட்டும்தான் பார்க்கணுமா, 8ஆம் வகுப்பு மாணவர்கள் மட்டும்தான் பார்க்கணுமானா கிடையாது. அனைத்து போட்டித் தேர்வுகளுக்கும் இந்த மேட் சம்பந்தமான கொஷின்ஸ் தான் வருது. மேட்டில் எப்படி கேட்குறாங்களோ அதை பேஸ் பண்ணி தான் உங்களுக்கு டெட்டு, டீச்சர்ஸ் எலிஜிபிலிட்டி டெஸ்ட் இருக்குல்ல, காம்படிட்டிவ் எக்ஸாம், அவங்களுக்கும் யூஸ் ஆகும். And TNPSC, Tamil Nadu Public Service Commission, SGT second grade teachers. ஓகேங்களா? ஸோ ஆல் காம்படிட்டிவ் எக்ஸாம், நீங்கள் வந்து ஒரு பேங்க் பிஓ எக்ஸாம் அப்ளை பண்ணுறீங்க, ஓகேவா? இல்லை ஒரு SI police sub inspector exam apply பண்ணுறீங்க, எல்லாத்துக்குமே ஓகேங்களா, எல்லாத்துக்குமே வந்து இந்த காம்படிட்டிவ் எக்ஸாம், எல்லா காம்படிட்டிவ் எக்ஸாமுக்கும் இந்த மேட் சம்பந்தமான வினாக்கள் கண்டிப்பாக இடம்பெறும். டிஎன்பிஎஸ்சிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 25 மார்க் வருது. டிஎன்பிஎஸ்சியில் வந்து 25 மார்க் வந்து மேட்டு சம்பந்தமாக தான் வரும். ஓகேவா? டெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து 30 கொஷின் வரும். அந்த மாதிரி இது வந்து ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு வினா. அதனால் 8th students மட்டும் தான் பார்க்கணும்னு கிடையாது, எல்லாருமே பார்க்கலாம். ஸோ இதுதான் சிம்பிளாக சொல்லணும் அப்படின்னா இதுதான் வந்து ஸ்காலர்ஷிப்காக நடத்துகிற ஒரு தேர்வு. இது நிறைய பேர் அவேர்னஸ் இல்லை, அதனால வந்து நல்லா ப்ரிப்பேர் பண்ணுங்க, உங்களுக்கு நிச்சயமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வாங்க இப்போ வந்து ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து ஸ்டார்ட் பண்ணிடலாம். கொஸ்டின் வந்து NMMS எக்ஸாமில் 2024 கேட்கப்பட்ட ஒரு வினா. ஃபர்ஸ்ட் கொஸ்டின் வந்து இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஓகேங்களா? ஸோ இந்த மாதிரி சீரீஸ் கொடுத்துட்டு அடுத்த நம்பர் என்ன, ஃபைண்ட் நெக்ஸ்ட் நம்பர் அப்படின்னு கேட்பாங்க. ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் இப்போ வந்து கொஸ்டின்குள்ளே போயிடலாம். ஏன்னா முதல் கேள்வி மட்டும் தான் கொஞ்சம் இன்ட்ரோடக்ஷன்லாம் கொடுத்துட்ருக்கேன். அடுத்தடுத்த கொஸ்டின் வந்து டேரெக்டாக சம்குள்ளே போயிடலாம். ஓகேங்களா? ஸோ ஃபர்ஸ்ட் சீரீஸ் வந்து என்ன கொடுத்துருக்காங்க அப்படின்னா 3, 5, 5, 19, 7, 41, 9, டேஷ் அந்த 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. இங்கே கொஸ்டின் பிரிண்டிங் மிஸ்டேக் ஆயிருக்கு. இங்கே வந்து ஒரு 7 ஒரு நம்பர் வரணும். ஓகேங்களா? 19, 7, 41. ஸோ இதில் வந்து பாருங்க, இந்த சீரீஸ் வந்து எல்லாமே ஏதாவது ஒரு சீக்வன்ஸ், ஏதாவது ஒரு மெத்தடில் இருக்கும். அந்த மெத்தடை ஃபாலோ பண்ணால் நெக்ஸ்ட் நம்பர் என்ன அப்படிங்கிற மாதிரி கண்டுபிடிக்கிற மாதிரி தான் வரும் கொஸ்டின். ஓகேங்களா? இதில் பாரு, ஆட் நம்பர்ஸ் மட்டும் எடுங்களேன். 3, 5, 1 விட்டு 1 எடுங்க, 7 and 9 எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா ஆட் நம்பர்ஸ் பேட்டர்னில் இருக்குது. 3, 5, 7, 9 இருக்குது. நம்ம நெக்ஸ்ட் நம்பர் கண்டுபிடிக்கணும். அப்போது இது ஒரு பேட்டர்னில் இருக்கும், ஈவன் நம்பர்ஸில் இருக்குது. அதாவது ஈவன் சீரீஸில் இருக்கக்கூடிய, அதாவது இரண்டாம் இலக்கம், நான்காம் இலக்கம், ஆறாம் இலக்கம், அதுக்கப்புறம் இந்த இலக்கம் எட்டாவது இலக்கத்தில் என்ன வரும், 2, 4, 6, எட்டாவது பிளேஸில் என்ன இருக்கும் அப்படிங்கிறத கண்டுபிடிக்கணும்.
1 3 5 7ஆம் இலக்கம். இதெல்லாம் நம்பர்ஸ் நான் சொல்கிறேன், சரிங்களா? நம்பர் பிளேசஸ் வச்சு சொல்லிட்டு இருக்கோம். ஸோ இதில் வந்து எந்த நம்பர் வரும் அப்படிங்கிறத கேட்டிருக்காங்க. இப்போ இந்த 3யோட நம்ம என்ன ஆட் பண்ணால் 5 வந்திருக்குன்னா 2 ஆட் பண்ணால் 5 வந்திருக்கு. அடுத்து 5ஓட என்ன ஆட் பண்ணால் 7 வரும், இதுக்கும் +2 தான். 7ஓட என்ன ஆட் பண்ணால் 9 வரும்னா +2. ஸோ இது ஓகே, இது ஒரு சீரீஸ் நமக்கு முடிஞ்சது. ரெண்டு ரெண்டாக ஆட் பண்ணால் நமக்கு ஆட் நம்பர்ஸ் வந்துடும். பட் நம்ம கண்டுபிடிக்க போகிறது இந்த நம்பருக்குள்ள ரிலேஷன் கண்டுபிடிச்சாதான் இந்த டேஷில் இருக்கிறத நம்மளால் கண்டுபிடிக்க முடியும். அதுக்கு 4 ஆப்ஷன் கொடுத்துருக்காங்க. ஓகேங்களா? ரைட். இப்போ வந்து பார்த்தோம்னா நமக்கு வந்து இது வந்து ஓகே ஆயிடுச்சு. அடுத்து வந்து என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு பார்த்தோம்னா செகண்டு வந்து ஃபர்ஸ்ட் ஒரு நம்பர் எடுத்துக்கலாம், 3. ஓகேங்களா? இந்த நம்பர் எடுத்துப்போம். 3 இருக்கு. 3யோட 2 மல்டிபிள். இது எப்படி வரும்னா ப்ராக்டிஸ் பண்ணால் தான் வரும், சரிங்களா? ப்ராக்டிஸ் பண்ணால் நமக்கு ஏதாவது ஒரு ஐடியா கிளிக் ஆகும். 3 2 சார் 3 2 6, 6ஓட 1 சப்ராக்ட் பண்ணீங்கன்னா 5 வந்துடும். ஸோ இந்த நம்பர் வந்துருச்சா? ஓகேங்களா? இப்போ 3லேருந்து ரிலேஷன் எடுத்தோம்னா 5, இந்த 5 இருக்கு செகண்ட் நம்பர். அடுத்து 5 எடுத்துக்கோங்க, இந்த 5. இப்போ 5 2 சார் 10 வந்துடும். ஆனால் நமக்கு இங்கே வந்து என்ன வரணும், 19 வரணும். அப்போது ஈவன் நம்பரால் மல்டிபிள் பண்ணுங்க, 4ஆல். ஓகேங்களா? ஸோ ஐநாங்க 20, 20ல் 1 கழிச்சோம் அப்படின்னா 19. ஓகேங்களா? ஸோ 5, இப்போ 19 கண்டுபிடிச்சிட்டோம். இதே மெத்தடு தான். அடுத்த ஆட் நம்பர்ஸ் என்ன, 7. ஓகேங்களா? நெக்ஸ்ட் ஆட் நம்பர் 7. இப்போ 7ஓட இங்கே 2ஆல் பெருக்கியிருக்கேன், இங்கே 4ஆல் பெருக்கியிருக்கேன். அப்போ இங்கே 6ஆல் பெருக்கணும். ஓகேங்களா? 6 42, இங்கே 1ஆல் கழிச்சிருக்கோம், 1ஆல் கழிச்சிருக்கோம், இங்கே 1ஆல் கழிச்சா 41. இந்த 41 வந்துருச்சா? ஸோ இது ப்ராக்டிஸ் பண்ண பண்ண தான் வரும். அப்போ இதே மெத்தடை ஃபாலோ பண்ணி நெக்ஸ்ட் போகலாம். இப்போ 3 5 7, அப்போ நெக்ஸ்ட் ஆட் நம்பர் என்ன, 9. இங்கே 2ஆல் பெருக்கியிருக்கோம், 4ஆல் பெருக்கியிருக்கோம், 6ஆல் பெருக்கியிருக்கோம். அப்போ இங்கே என்ன வருங்க, 8ஆல் பெருக்கணும். ஓகேங்களா? ஸோ 9 8 72, எல்லாத்தையும் ஒன்றா கழிக்கிறோம். கழிச்சோம்னா 71. அப்போ ஆப்ஷன் 1. ஓகேங்களா? ஸோ இதுதான் அதுக்கான சரியான விடை. இதை மெத்தடை ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களால் ஈஸியாக போட முடியும். வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள். அடுத்து திரும்பவும் ரிவைஸ் பண்ணி பாருங்கள். ஸோ ஃபஸ்ட்டு ஒரு சீரீஸ் கண்டுபிடிக்கிறோம், அது வந்து ஆட் நம்பர்ஸாக இருக்குது. ஓகேங்களா? 1 3 1 கிடையாது, 3 5 7 9 ஆட் நம்பர்ஸ் வந்திருக்கு. அதுக்கப்புறம் வந்து அடுத்த சீரீஸ் வந்து பார்த்தோம்னா அதே ஆட் நம்பர்ஸை 2 4 6 8ஆல் பெருக்கி 1 கழிச்சிருக்கிறோம். கழிச்சோம்னா நமக்கு என்ன வந்திருக்கு, 5 19 41, அடுத்து வந்து 71. ஓகேங்களா? அப்போ அடுத்த ஆட் நம்பர்ஸ் என்ன வரும், நெக்ஸ்ட் சீரீஸ் என்ன வரும், ஒரு ப்ராக்டிஸ்க்காக சொல்கிறேன். அப்போ இங்கே வந்து என்ன வருங்க, 9ஓட 2 கூட்டினா என்ன வரும், இதோட 2 கூட்டினீங்கன்னா நமக்கு 11ன்னு வருமா? அப்போ அடுத்த சீரீஸ் என்ன வருங்க, இங்கே 11ஆல் பெருக்கணுமா? அப்போ இங்கே வந்து என்ன வரும், 2 4 6 8, அடுத்து இங்கே 10ஆல் பெருக்குமா?
ஓகேங்களா? அப்போ 11 × 10 அப்படின்னு பார்த்தோம்னா 110. அதோட 1 கழிச்சிங்க அப்படின்னா நமக்கு என்ன வரும்? நெக்ஸ்ட் நம்பரு 109ன்னு வரும். இந்த மாதிரி அடுத்த இது கேட்கலாம். ஸோ நெக்ஸ்ட் சீரீஸ் கண்டுபிடிங்க. நெக்ஸ்ட் வந்து இங்கே வந்து என்ன வரும்? 13 வரும். அப்போ இங்கே என்ன வரும்ன்றதை கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? ஸோ வீடியோ பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்க. வேற என்ன மாற்றி என்ன வந்து மாற்றலாம் அப்படிங்கிறதையும் உங்களோட கருத்தை கமெண்ட்ல சொல்லுங்க. ஏன்னா வந்து ஃபர்ஸ்ட் வீடியோ கொஞ்சம் இன்ட்ரடக்ஷன்லாம் கொடுத்ததுனால லென்த்தாக போகும். நெக்ஸ்ட் வந்து கொஞ்சம் ஷார்ட்டாக ஸ்வீட்டாக சீக்கிரம் வந்து முடிக்கிறேன். Thank you.